வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அகரம் ஃபவுண்டேஷன் தொடங்கி 15 வருடங்கள் ஆயிருக்கு. அதை ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக எடுத்திருக்காங்க நடிகர் சூர்யா. நடிகர் சூர்யாவுடைய ஃபவுண்டேஷன் தானே அகரம் ஃபவுண்டேஷன். இந்த விழாவில் சூர்யாவுடைய தம்பி கார்த்தி, சூர்யாவுடைய அப்பா சிவகுமார், ஜோதிகா இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் குறித்த இருவேறு டிபேட்ஸ் வந்து நடக்குது. சூர்யாவுடைய ஃபாலோவர்ஸ் என்ன சொல்லுவாங்க, அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக பல பேருக்கு கல்வி உதவியை சூர்யா வழங்கியிருக்காரு, மக்கள் பணி செய்கிறாரு அப்படின்னு சூர்யா ஃபாலோவர் சொல்லுவாங்க. சூர்யா ஹேட்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு ஃபவுண்டேஷனை தொடங்கி அதில் வெளிநாடுகள்லேருந்து பல பணங்கள் வருது, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து கல்வி பணிக்காக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெண்ட் பண்ணிட்டு மீதி எல்லாத்தையும் அவங்களே வச்சுக்கிறாங்க, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறாங்க இந்த ஃபவுண்டேஷன் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது. அதனால் அந்த டாபிக் நம்ம போக வேண்டாம். ஒரு சிலர் சூப்பருங்கிறாங்க அகரம் ஃபவுண்டேஷனை, ஒரு சிலர் இல்லை இல்லை இது ஏமாற்று வேலை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதனால் அந்த டிபேட்டு பெரிய டிபேட்டு, அதில் நம்ம போக வேண்டாம். முக்கியமாக இந்த அகரம் ஃபவுண்டேஷன் விழாவில் நீட் தேர்வுக்கு எதிராக கமலஹாசன் பேசியிருக்காரு. சிறப்பு விருந்தினராக கமலஹாசனை தான் கூப்பிட்டுருக்காங்க. அதில் நீட் தேர்வுக்கு எதிராக பேசியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். நார்மலாக இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் நான் போட்டு விசிட்டிங் கார்டு அடித்தேன் அப்படின்னா எனக்கு என்ன தெரியுமா ஆசையாக இருக்கும், இந்த விசிட்டிங் கார்டை யார்ட்டையாவது எடுத்து கொடுக்கணும். அது ஒரு கெத்தில் விசிட்டிங் கார்டை எடுத்து இப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அது மாதிரி ஆயிட்டாரு போல கமலஹாசன். கமலஹாசன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ராஜ்யசபா அப்படின்னு பிரிண்ட் பண்ண பேப்பர் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. விசிட்டிங் கார்டு எடுத்து கொடுக்குற மாதிரி இவருக்கு ரொம்ப நாள் ஆசை போல. இப்போ வந்து திமுகவுடைய உதவினால ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. இப்போ ராஜ்யசபா அப்படின்னு போடப்பட்ட அந்த பேப்பரில் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அகரம் ஃபவுண்டேஷனுடைய 15வது ஆண்டு விழாவில் நான் வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி உதவி பெற்று மருத்துவர்கள் ஆயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே ஸ்டேஜ் ஏறி இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வச்சு எல்லாம் மருத்துவர்கள் ஆயிருக்காங்க இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி உதவி பெற்று அப்படின்னு எல்லாரும் பாராட்டியிருந்தாங்க. அகரம் ஃபவுண்டேஷன் மட்டும் இல்லைன்னா நாங்கள் இந்நேரம் மருத்துவர்களாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேட்டி கொடுத்ததை பார்த்தோம் அந்த மாணவர்கள். இதில் விஷயம் என்னன்னா, கமலஹாசன் சொல்றாரு, 2017க்கு பிறகு இது மாதிரியான சூழல் வந்து அமையலை, அதனால தான் நாங்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறோம். அங்கே மருத்துவர்களாக வந்து நின்னவங்களாம் 2017க்கு முன்பாக மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போனவங்களாம், நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போனவங்களாம். நீட் தேர்வு வந்ததுக்கப்புறம் இது மாதிரியான ஒரு சூழல் அமையலை, அதனால தான் நாங்கள் இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம், நீட் தேர்வை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் பேசியிருக்காரு. கமலஹாசன் பேசினதுக்கு கீழே கார்த்தி உட்காந்து கை தட்டுறது, ஸ்டேஜில் சூர்யா உட்காந்து கை தட்டுறது, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே கொஞ்சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து பாருங்க. நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் அரசு பள்ளி மாணவர்கள் அதிக பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிருக்காங்களா, நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போயிருக்காங்களா அப்படிங்கிறத ஜஸ்ட் கம்பேர் பண்ணுங்க. நீட் தேர்வு வருவதற்கு முன்பாக +2 மதிப்பெண் அடிப்படையில் நீங்கள் எப்படி தெரியுமா மருத்துவ சேர்க்கை நடந்துச்சு, 0.25 கட் ஆஃப் கிடைக்கல அப்படின்னா மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போக முடியாது.
ஆனால் நீட் தேர்வில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வழங்கப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதுவும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு காரணமாக ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க, அரசு பள்ளி மாணவர்கள். சில பேர் சொல்லலாம் அது ரிசர்வேஷனால தானே, நீட் தேர்வுனால கிடையாது அப்படின்னு சில பேர் சொல்லலாம். நீட் தேர்வு இருக்கிறதுனால தான் 7.5% இடஒதுக்கீடு இருக்குது. நம்ம சேனலில் இதை ஒரு 100 தடவை நான் சொல்லிட்டேன். நீட் தேர்வை நீக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக 7.5% ரிசர்வேஷனும் அழிஞ்சு போயிடும். அதனால நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க. நீட் தேர்வுக்கு முன்பாக எல்லா வருஷத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தாலும் 100 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்க மாட்டாங்க. அதனால நீட் தேர்வை யார் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக பேசுறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். கமலஹாசனுடைய பேச்சுக்கு சமூக வலைதளத்தில் பலர் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக கமலஹாசன் என்ன பேசியிருக்காருன்னா, கல்வி தான் ஒரு பெரிய ஆயுதம், அதாவது சர்வாதிகாரம் மற்றும் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு ஆயுதம்னா அது கல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்படின்னா நிறையா ஸ்கூல்ஸை வந்து ஆரம்பித்து நிறையா இலவசமாக காலேஜஸ் எல்லாம் வந்து தொடங்கி மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டியதானே. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை வச்சு ஏன் படத்தை தயாரிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சில பேர் கமலஹாசன் அவர்களை மடக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் கமலஹாசன் அகரம் ஃபவுண்டேஷன் ஆண்டு விழாவில் பேசினதுக்கு எதிர்ப்புகள் குவிந்து வருது. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் நீட் தேர்வை 100% வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா நீட் தேர்வு இருக்கிறதுனால தான் 7.5% ரிசர்வேஷன் இருக்குது. அதனால தான் ஒரு வருஷத்துக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகிறாங்க. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ திமுக அரசுக்கு சிக்கல் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். நேற்று தந்தி டிவி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. சிவகங்கை மாவட்டம் நாட்டாக்குடி கிராமத்தில் சமீபத்தில் நடந்த கொலை சம்பவங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி 50க்கும் மேற்பட்ட குடும்பம் அந்த கிராமத்தையே காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ஒரே ஒரு பெரியவர் மட்டும் அந்த கிராமத்தில் இப்போ இருக்காராம், மீதி எல்லாமே அந்த கிராமத்தை காலி பண்ணிட்டாங்களாம் அப்படின்னு தந்தி டிவி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அண்ணாமலை அது தொடர்பாக ஒரு வீடியோவை வெளியிட்டுட்டாரு. ஒரு பெரியவர் குழியை தோண்டி அதில் வரக்கூடிய தண்ணி இருக்குல்ல, அதை வந்து எடுத்து 2 குடத்துல ஊத்துற மாதிரி ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம் நாட்டாக்குடி கிராமமே கோஸ்ட் கிராமமாக மாறிடுச்சு. ஊரே கிட்டத்தட்ட 5000 பேர் அந்த கிராமத்தை வந்து காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அடிப்படை வசதி ப்ராப்பராக இல்லை, குறிப்பாக குடிநீர் வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் லாஸ்ட் 4 வருடங்களில் 4835 கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. ஜல் ஜீவன் மிஷனுக்காக குழாய் மூலமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் தான் ஜல் ஜீவன் மிஷன் திட்டம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதுக்காக ஃபண்டு கொடுக்குறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு நாங்கள் 100% நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கணக்கை மட்டும் காமிச்சு அந்த பணத்தை வந்து முறைகேட்டில் ஈடுபடுறாங்க, இந்த பணத்தை வந்து லஞ்சமாக வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. அதான் அண்ணாமலை சொல்றாரு, 4835 கோடி ரூபாய் ஜல் ஜீவன் மிஷனுக்காக லாஸ்ட் 4 இயர்ஸுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் சில மாதங்களுக்கு முன்பாக ஒன்று அறிவிச்சாங்க. மாத்தூர் வில்லேஜ் பஞ்சாயத்து இருக்குல்ல, இந்த மாத்தூர் வில்லேஜ் பஞ்சாயத்தில் தான் இந்த நாட்டாக்குடி கிராமமும் வருது. அடிப்படை வசதி இல்லைன்னு சொல்லிட்டு காலி செஞ்சாங்கல்ல, அந்த கிராமமும் இந்த மாத்தூர் வில்லேஜ் பஞ்சாயத்து அதுக்கு கீழே தான் வருது. 100% டேப் வாட்டர் கனெக்ஷனாக நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் உண்மை பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை வசதியே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் மட்டும் கிடையாது, இது மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காரு, வீடியோவையும் வெளியிட்டிருக்காரு. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெருத்த சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.